உங்களை டேட்டாவை ஹேக் பண்ணலாம் அப்படின்னா உங்கள் ஃபோனை ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்து நம்ம அதை எடுக்க முடியுது அப்படின்னா என்னால் எல்லாமே எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பாக. ஓகே, கண்டிப்பாக.
ஸோ நான் திருப்பி உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு லிங்க் மட்டும் அமைச்சிருக்கேன். If you can click that link, சும்மா அதை கிளிக் மட்டும் பண்ணுங்கள்.
Okay ஓகே, grabify.link அப்படின்னு ஒரு லிங்க் வந்திருக்கு.
okay, சும்மா அதை கிளிக் மட்டும் பண்ணுங்கள்.
எஸ்,
கிளிக் பண்ணால் என்ன வருதுன்னு மட்டும் காமிங்க எல்லாத்துக்கும்.
ஃபைன். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு வந்திருக்கு.
Happy new year. So உங்களுக்கு எந்த டவுட்டும் வரல, because I am sending you link.
ஆமாம்,
அந்த லிங்கை பார்த்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா ஹாப்பி நியூ இயர் வந்திருக்கு, யாரோ நியூ இயர்க்கு விஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
ம், விஷ் பண்ணியிருக்காங்க.
But now I have your IP address, நீங்கள் யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்போட வெர்ஷன், நீங்கள் யூஸ் பண்ணுறது Android mobile OnePlus A6010, நீங்கள் use பண்ணுறது okay it is ACT Corp Airtel Atria Convergence Technologies Private Limited.
Okay okay okay
Okay, so நீங்கள் இருக்க லொக்கேஷன் சென்னை.
ஓகே
இது வந்து ஐபி லாகிங் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம என்ன பர்பஸ் வேணால் யூஸ் பண்ணலாம். சே for example உங்கள் ஃபோட்டோஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நான் இதே மாதிரி ஒரு லிங்க் அனுப்பலாம்.
okay ஓகே
உங்கள் வாட்ஸ்அப் சேட் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு பண்ணலாம்.
ம்,
ஸோ சும்மா ஒரு சின்ன டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக தான் இதை பண்ணி காமிச்சேன்.
ஓகே ஓகே ஓகே. சாதாரண ஒரு காமன் மேன், வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுற காமன் மேனோட ஃபோன் டேட்டா, அவன் ஃபோனில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் யாரோ ஒருத்தர் எங்கேருந்தோ இன்னொரு விண்டோலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு உங்களால் நிச்சயமாக சொல்ல முடியுமா?
சொல்லலாம் கண்டிப்பாக. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வாட்ஸ்அப் சேட் ஹிஸ்ட்ரியை சேவ் பண்ணுறீங்களா சேவ் பண்ணலையான்றது ஒன்று பார்க்கணும்.
ம்
நீங்கள் வாட்ஸ்அப் ஹிஸ்ட்ரி பேக்கப் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்கள் மொபைலில் டேட்டா பேஸ்க்குள்ள பேக்கப் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா message store.db.crypt ஃபைலில் சேவ் ஆகும்.
ம்
It is encrypted file. அந்த என்கிரிப்டட் ஃபைலை நான் ஃபிசிக்கலாக ஆக்சஸ் பண்ணுறேன் அப்படின்னா எடுத்து என் மெயிலுக்கு அனுப்பிச்சிக்கலாம்.
ம்
But it is encrypted file. அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு எனக்கு கீ வேணும். அந்த கீயும் it is also in your mobile. So அந்த கீயும் ப்ளஸ் என்கிரிப்டட் ஃபைலும் என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா I can view your WhatsApp மொத்த சேட் ஹிஸ்ட்ரியும் நான் பார்க்கலாம். இதில் என்ன ஒரு ரொம்ப இது பண்ணுற விஷயம் அப்படின்னா, நீங்கள் வாட்ஸ்அப்பில் நிறைய சேட் எடிட் பண்ணி வச்சிருப்பீங்க, யார் கூடயோ பண்ண சேட்டை டெலிட் பண்ணியிருப்பீங்க, or you have deleted few messages, click ஏதாவது இமேஜஸ் அது மாதிரி டெலிட் பண்ணி வச்சிருப்பீங்க.
ம் ம் ம்
பட் அது பேக்கப் எடுத்து வச்சிருக்கு பார்த்தீங்களா, it is uncensored version of your WhatsApp chat.
Okay.
அதில் எல்லாமே இருக்கும். ஸோ இது தெரிஞ்சு யாரும் மொபைலை கையில் கொடுத்து மற்றவங்கள்ட்ட கொடுத்து ஆக்சஸ் பண்ண விட போகிறதில்ல. So with my little programming skills நான் என்ன பண்ணுவேன்னா, I'm going to write a script.
ம்
ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி என் வெப்சைட்டில் ஹோஸ்ட் பண்ண போகிறேன். அந்த வெப்சைட்டில் ஹோஸ்ட் பண்ணி அந்த வெப்சைட்டோட லிங்க்கையோ இல்லை அந்த லிங்க் எடுத்து ஒரு இமேஜ்குள்ளேயோ வச்சு உங்களுக்கு அனுப்ப போகிறேன். Once if you click that image இல்லை once if you click that link, அது போதும் எனக்கு.
ம்
Both your WhatsApp database history, அந்த சேட் பேக்கப் இருக்குது, அந்த என்கிரிப்டான ஃபைலும் ப்ளஸ் கீ ரெண்டுமே எக்ஸ்போர்ட் ஆகி என்னோட இமெயிலுக்கு வந்துடும்.
மொத்தமாக என்கிரிப்ட் ஆகிடும். என்ன சொல்கிறாருன்னா, இங்கே நான் யூஸ் பண்ணுறது அங்கே ரெக்கார்ட் ஆகும். அதாவது நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத இன்டெரக்டாக இன்னொருத்தர் இன்னொரு விண்டோலேருந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ நான் பண்ணுறேன், அதை நீங்கள் கண்டிப்பாக ஆப்வியஸாக பார்க்கணும்.
கேமரா ஆன் பண்ணியிருக்கீங்க,
யா,
கேமரா ஆன் பண்ணி ஏதோ பார்த்துட்ருக்கீங்க. ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணியிருக்கீங்க.
ஓகே.
இப்போ இந்த ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணுறது நான் இங்கேருந்து உங்கள் கேமராவை உங்கள் பர்மிஷன் இல்லாமல் நானே ஆன் பண்ணி நானே பார்த்து என்ன பண்ணுறீங்க நீங்கள் பார்க்கலாம், அதுவும் பண்ணலாம்.
ம் ம் ஓகே.
ஆர் உங்கள் ஃபோட்டோஸ், இப்போ நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா I can access your photos.
ம்
இப்போ நீங்கள் கரண்ட்டாக எடுத்த ஃபோட்டோ ஏதாவது ஒரு ஃபோட்டோ எடுத்து ஏதாவது ஒரு ஃபோட்டோ எடுங்களேன்.
கேமராலையா? யா, ஓகே.
கேமராவில் சும்மா ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுங்க.
அது எனக்கு இங்கே அப்டேட் ஆயிரும்.
ஓ,
ஸோ நீங்கள் இப்போ எடுத்த ஃபோட்டோ. ஸோ இன்ஸ்டண்ட்டாக எல்லாமே அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
okay okay okay
so ஒரு அட்டாக்கராக இருந்துட்டு I can do whatever I want. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றது இப்போ நீங்கள் மொபைல் எடுத்து நீங்கள் எங்கே வேணால் போங்க, உங்களுக்கு வர ஓடிபிலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மெசேஜஸ் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
okay.
இப்போ என்னென்ன ஓடிபி வந்திருக்கு அப்படின்றத நான் மானிட்டர் பண்ணலாம்.
ம்
ஒரு என்னென்ன messages, I can send a spoofed SMS from your number.
ம்
உங்கள் பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் யாருக்கோ மெசேஜ் அனுப்பிச்ச மாதிரி நான் இங்கேருந்து அனுப்பலாம்.
இங்கேருந்து அனுப்பலாம்.
So that can happen.
okay.
அந்த மாதிரி உங்கள் கான்டாக்ட்ஸ், உங்கள் கால் லாக்ஸ், நீங்கள் யார்கிட்ட இப்போ கரண்ட்டாக பேசுனீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்றத நான் பார்க்கலாம். I can do whatever I want. இங்கேருந்து நான் ஏதாவது ஒரு ஃபைல் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா I can do that.
ம் ஓகே.
இல்லை காப்பி பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணலாம்.
இப்போ நான் ஃபோனில் என்ன பண்ணாலும் ஃபோனில் என்ன
இப்போ உங்கள் ஃபோனோட கேமரா ஒன்று ஆன் பண்ணியிருக்கேன். பட் ஃபோனில் பார்த்தீங்கன்னா கேமரா ஆன் பண்ணதே தெரியாது.
ஓகே.
பட் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கேன் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கேமரா ஆன் பண்ணி.
ஆமாம்.
இதே ஃப்ரண்ட் கேம் ஆன் பண்ண அப்படின்னா இப்போ உங்கள் மூஞ்சி நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே
Say it is recorded here.
okay.
ஆனால் அந்த ஃபோனில் பார்த்தீங்க அப்படின்னா there will be no notification.
ரொம்ப கேஷுவலாக இருக்குது.
கேமரா ஆன் பண்ண தெரியாது, எதுவுமே தெரியாது. But I can still see what you are doing here.
Okay.
So இது நடக்கும் அப்படின்றது தெரியணும் நமக்கு.
ம்
ஒரு அட்டாக்கர் இதெல்லாம் பண்ணலான்றது தெரிஞ்சிச்சு அப்படின்னா it will be safe for us.
Safe for us. Okay. Data theft பற்றி பேசும்போது இது ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டாக இருக்குது மக்களுக்கு. ஏன்னாக்க இது வந்து அப்படி சித்தரிச்சிருக்காங்க, அதாவது டேட்டாங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறப்போ அது எப்படி நம்ம ஒரு பாயிண்ட் வரைக்கும் எப்படி நம்ம செக்யூர் பண்ணிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல, அந்த கேள்விக்கான விடை என்னவா இருக்கும்?
அந்த அளவுக்கு சென்சிட்டிவாக ஒரு இன்ஃபர்மேஷன் வச்சுருக்கீங்க அப்படின்னா don't keep in internet, to be very frank.
ம்
இன்டர்நெட்டில் நம்ம ரொம்ப சீக்ரெட்டான ஒரு விஷயமாவோ இல்லை ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயமாவோ அதை ஒரு டிரைவில் சேவ் பண்ணி வைக்கிறேன், இல்லை என் மெயிலில் சேவ் பண்ணி வைக்கிறேன்றது that is not advisable.
ம் ம்
So இன்டர்நெட்டுக்கு போயிருச்சு அப்படின்னாலே it has gone to internet. So அதை நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது.
ம்
ஸோ போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் you can think, you can rethink, you can work on it.
ம்.
அது போனதுக்கப்புறம் நீங்கள் no, we cannot do anything. So அவ்வளோ சென்சிட்டிவாக ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படின்னா move it to something else.